நாளைக்கு கருவாடு வேணும், வாங்கிக்கடா. ஏய், வாங்கிக்கடா புருஷா. இவன் ஒரு புருஷனா வந்துட்டான் எனக்கு. வாங்கிக்க வாங்கிக்க. நாளைக்கு நான் ஐயர் பங்களா சந்தைக்கு போகிறேன் நாளைக்கு. கோரிப்பாளையம் மார்க்கெட் வேஸ்ட்டுப்பா. இவ்வளவுக்கு கரையணுமா கருவாடு கரையணுமா. ஆனால் சந்தையில் எப்படி தெரியுமா வாங்குறாளுங்க? குழம்புல போட்டால் கரையக்கூடாதாம், எடுத்து கடிக்கணுமா. இவளுக்கு பூரா அடி போட்டன்னே கரையணுமா. ஏமாத்துக்காரிங்க. இவளுக்கு இருக்கு இருக்கு. இவளுக்கு ஒரிஜினல்லாம் ஒரிஜினலாக டூப்ளிகேட்டுன்றாளுங்க, டூப்ளிகேட்டாக ஒரிஜினல்ன்றாங்க. அப்போ என்ன செய்யணும்? இவளுக்கு தேடி தேடி இருங்கடி உங்களை வைக்கிறேன். ஆப்பு இப்போ ஒன்றுமே கருவாடு வர்றதில்லை, அதனால தான் பேசாமல் இருக்கேன். எப்படி இருக்கீங்க அம்மா? நல்லா இருக்கேப்பா. யூஎஸ்கே நல்லா இருக்கேன்ப்பா. லைக்கை போடுங்கப்பா. லைக்கை போட்டுட்டு உள்ளே வந்தானப்பா. லைக்கே போட மாட்டேங்க. நானே மெலிஞ்சிட்டேன் ரொம்ப. ஒரு நல்லது பொழுது கூட சாப்பிட காசு இல்லை. ஏண்டா 40,000 50,000 சம்பளம் வாங்குறவளே குழம்பு வைக்க காசு இல்லைன்றா. ஆஃப்டர் ஆல் நான்லாம் என்ன எப்படி நான் என்னத்த சொல்கிறது போங்க. 40,000 சொலையாக வாங்குறாங்க, அவங்களே காசு பத்தலை அப்படின்றாங்க. நாளைக்கு கருவாடு வேணும், தந்துடுறேன் வா. உனக்கு இல்லாத கருவாடா? உடம்பு எப்படி இருக்குது? என்ன சமையல் உங்கள் வீட்டில்? எங்கள் வீட்டிலப்பா ஹோட்டலில் மத்தியானம் சோறு வாங்கினோம்ப்பா. அதில் வந்து பாதி சாப்பிட்டேன், பாதி இப்போ சாப்பிட்டேன். அம்மா வணக்கம், சாப்பிட்டீங்களா? 17வது லைக் போட்டிங்களாப்பா? சரிப்பா. ஆனால் செல்லு ப்ராப்ளம் ரொம்ப. இங்கே 17, இங்கே எனக்கு வந்து 18 காட்டுது. அப்போ அதில் ஒரு பேக் ஐடி லைக் இருக்குது உள்ளுக்க. எப்படி பேக் ஐடி லைக் உள்ளே ஒன்று இருக்குது. அதை வெளியே நான் லைவ் முடித்தோடனேயே வெளியே போயிடும். உமா லைக் போடுங்க. ஆமாம் அம்மா வணக்கம்மா. ஆ வாங்கம்மா, நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேன். என்ன புத்தம்புது மலரே என் ஆசை தீரவா. உன் நினப்பு பொழப்ப கெடுத்துச்சான். வந்து பேசுகிறோம் வைக்கிறோம் கொள்கிறோம். கடைசியில் வந்து பிராடு பேசக்கூடாது, புரணி பேசக்கூடாது, இது பேசக்கூடாது. யாராக இருந்தாலும் இப்போத்தான் நம்ம தான் ஸ்பெஷல் மாதிரி. ஆமாம், ஓடி ஓடி ஒள்ளைக்கணும், ஊருக்கெல்லாம் கொட்டுக்கணும்டு. சும்மா பொழப்பு இது கெடுத்துச்சுன்னு மாதிரி செய்யாதீங்க. ஆ வந்தம்மா நான் நல்லா பேசினோமா வச்சோமா அப்படின்னு போகணும். என்ன வந்து கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறது, கண்ணு பாரு மூக்கை பாரு வாயை பாருன்றது. ஆ?
என்ன இன்னும் 2 லைக் போடுங்க. அம்மா போய் தூங்குறேன். சரிங்களா? இரு, டப் மெசேஜில் யாரா இருக்கீங்கன்னு பார்க்குறேன் நான். பங்கஜம் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கிறீங்க? உங்கள் ஊரில் மழையா? ஐயோ சரியான மழை. மழைன்றாலும் மழை, அப்படி ஒரு மழை. டப் மெசேஜில் மூணே மூணு பேர் தான் காட்டுது. அவங்க 3 பேரும் உமா கண்ணன். சரியா? பங்கஜம் வாங்க. ஒரு 2 லைக் போடுங்கப்பா. முதல்லாம் லைக் போடுங்கன்னா மட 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 மட. அது அப்போ இப்போ இது சரிங்களா? ஆர்டிஎக்ஸ் இருக்கீங்களா? போயிட்டீங்களா தங்கம்? சரி. சரிப்பா. உங்கள் சின்ன மருமகள்ல பக்க போகலையா? பார்த்துட்டு வந்துட்டேப்பா. அதெல்லாம் நாங்கள் வெளியே சொல்ல மாட்டோம். வெளியெல்லாம் சொல்ல மாட்டோம். நாங்கள் பார்த்துட்டு வந்துட்டோம். வெளியே சொன்னாலே தூத்துறீங்களே. என்னமோ உங்களையெல்லாம் சந்தனத்தை போட்டு பூசியிருக்கு, அவளை மட்டும் சாக்கடையை போட்டு பூசியிருக்கு. தூத்துறீங்களே, தூத்தா தூத்துறீங்களே. என்ன பண்ண? ஒரு சொந்த பந்தம், ஒரு மாமியார் மருமகன் போக முடியுதா, வர முடியுதா? ஆ? இன்னைக்கு நான் ரோடு ரோடோ வியாபாரம் பார்த்துட்டு திரியிறேன். அன்னைக்கு அவட்ட நான் அன்னைக்கே போக வர இருந்திருந்தேன்னா, ஆ? ஆயா நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க ஆயா. ஆமாப்பா, லைவை முடிச்சிருவோம். போய் தூங்குங்க எல்லா பேரும்.